ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம வந்து மார்னிங் ரொட்டீன் vlog தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி இங்கே பெரியம்மா வீட்டில் என்னென்ன வேலைகள் செய்கிறோம் அப்படிங்கிறத ஒரு vlog-ஆக பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து எழுந்திரிச்சு டீயெல்லாம் குடிச்சிட்டு சமையல் செய்கிறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டு, அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தரும் என்ன வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் சக்தி காட்டுங்க, வீடியோலையே காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ தான் வந்து குடிச்சாச்சு.
சுரேஷ் காப்பி குடிச்சிட்டானாமா?
சுரேஷுங்களாமா, சுகாசுக்கு சுரேஷ்
எங்கே அவன் கலாசிங்கானு ஒன்னைங்கானு குடிச்சிட்டு தானே.
இப்போ தான் வேலைக்கு கிளம்புனாங்க. வீடியோ எடுக்க மறந்துட்டேன், சாரி. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக காட்டுறேன். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மேக்கப் போடுறம்மா நேராக உட்காருங்கம்மா, கால் நேராக வைங்க. 24 மணி நேரம் இந்த கண்ணாடியும் பொட்டு, அப்புறம் அந்த பவுடர் டப்பாவை எடுத்துக்கிறாங்க. ஆல் டைம் மேக்கப் தான். குளிக்கிறாங்களா இல்லையா மேக்கப். கமனர் சுகாஸ் கை ஆராதனா தள்ளி வா. Makeup makeup makeup. பெரியம்மா பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து சமையல் நேற்று செஞ்சதெல்லாம் பாத்திரம் கழுவிட்டு இருக்கிறாங்க. நான் இப்போ சமையல் செய்கிறேன். உங்கள் அப்பா இப்போ தான் வேலைக்கு கிளம்புனாங்க வந்துட்டு. சக்தி எங்க, சக்தி எங்க வீடியோவில் காட்டுன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. எங்கள் பெரியப்பா வருங்க உட்காந்துட்டு இருக்கிறாரு. இப்போ தான் டீ குடித்தார், பால் டீ குடித்தாரு. கிளைமேட் பாருங்க எப்படி இருக்குன்னு. டெய்லியும் மழை தான், வெயிலே பார்க்க முடியாது போல இருக்குதுங்க. மழை வார சுகாஸ் கரு கருன்னு இருக்குதுன்னு.
மழை எப்படி வெள்ளையா தானே இருக்கு, கருகருன்னு
அந்த சைடு ஃபுல்லாக அப்படியே மோடம் போட்டுருக்க மாட்டேங்குது.
உள்ள மழை வந்துட்டு நல்லா மழை வரும்.
அழகாக இருக்குது பார்க்கறக்கு. சக்தி எங்க, சக்தி எங்க வீடியோவில் காட்டுங்க நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நான் வேற மறந்துட்டேன். வேலைக்கு கிளம்புனதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. இது பாருங்க, மழையில் நனைஞ்சிட்டு இருந்து இங்கே போட்டிருக்காங்க ட்ரெஸ். இப்போ தான் கிளம்புனாங்க. அப்பா வேலைக்கு போயிட்டாங்களா? கரண்ட் வேறு இங்கே ஆகும்னா கட் பண்ணிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். மழை வர டைமில் கூட கட் பண்ணுறதில்ல. இப்போ சும்மா காலையில் நேரம் கட் பண்ணால் இங்கே சும்மாவே இருட்டாக இருக்குது. லைட் போட்டவங்க பாருங்க, குடோன் மாதிரி இருக்குது. லைட்டெல்லாம் இல்லைன்னா அங்கே ஒரு வேலையும் செய்ய முடியாதுங்க, கண்ணே தெரியாது. அப்பா சாமி. டீ நிறைய இருக்குது. வேறு நேற்று செஞ்ச சிக்கன் வறுவல் சக்தி எடுத்துகிட்டு வந்தாங்க வரும்போது. அவங்களுக்கு சிக்கன் செஞ்சு கொடுத்தேன். மட்டன் அந்த எலும்பு ரசம் கொஞ்சம் இருக்குது அப்படியே. இப்போ வந்து சாப்பாடு வைக்கணும். இது வந்து நைட்டு செஞ்ச சாப்பாடு மீதி. பெரியம்மா சாப்பிடவே இல்லை போல இருக்குது. அது நான் என்ன சாப்பாடு செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, களைச்சி களைச்சி போட்டுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காய தோல் உரிச்சிட்டு இருக்கிறேன்னா கொழுமிச்சை சாதம் தான் நான் செய்ய போகிறேன். என்னன்னு தெரியல, திடீர்னு கொழுமிச்சை சாப்பாடு, கொழுமிச்சை கிளறி சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு தோணுது. எங்கள் பெரியம்மா வேண்டாங்கிறாங்க. கிளறி கொடுத்து பார்க்கலாம் பெரியம்மா சாப்பிட்றாங்க. பொட்டா இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொழுமிச்சம்பழம் சாதத்துக்கு தேவையானதெல்லாம் வந்து எடுத்து வச்சிட்டேன். இதில் வந்து சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு 6-7 பல் பூண்டு, வரமிளகாய், கருவேப்பிலை, அவ்வளோதான். அப்புறம் லைட்டாக மஞ்சள் தூள் போடணும், உப்பு. இப்படி தான் நான் வந்து எப்போவுமே செய்வேன். பூண்டு வந்து ஒரு சிலர் ஏன் போடுறீங்க அப்படின்னு, பூண்டு நாங்கள் போட்டு எங்கள் சைடு அப்படி தான் செய்வோம். அது டேஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் செஞ்சு பாருங்கள். வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, வரமிளகாய். இப்போ வந்து நம்ம கொழுமிச்சம்பழத்தை வந்து தொளிச்சு தான் வந்து சாறு எடுக்கணும். எலுமிச்சம்பழம் மட்டும் எடுத்தோம்னா கசப்பு இறங்கிடும். அதனால் தொளிச்சு சாறு எடுத்துக்கலாம். இங்கே வந்து சாப்பாடு வந்து வச்சாச்சு. பெரியம்மாவோட காமெடி தான். சுகாஸ் இந்த செப்பலை தொட்டுட்டு இவ்வளோ நேரம் ரோட்டில் ரவுண்ட்ஸு எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்களாமா, தானே இந்த செப்பல் வாங்கிட்டியா, இது மாதிரி வாங்கிட்டியா, அப்போ நீ வந்ததுலேருந்து அது உன் செப்பலை தான் தொட்டுட்டு நடமாடிட்டு இருந்திருக்கு, இந்த செப்பல் வாங்கிட்டியான்னு பக்கத்து வீட்டுக்காரங்க வேறு கேட்டாங்களாமா பெரியம்மாவை. பாருங்க, இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி புழிஞ்சு சாறு எடுத்தாச்சு. சொல்லுங்கள், சாப்பாடு விசில் வந்துச்சு. விதையோட தான் இருக்குது. ஆனால் நம்ம ஊற்றும் போது வடிகட்டி ஊற்றிக்கணும். விதையை வந்து உள்ளே சேர்த்துட்டோம்னா கசப்பாயிரும். இப்போ வந்து நான் சாப்பாடு செய்ய போகிறேன். ஆயில் வந்து இந்த அளவுக்கு ஊற்றிக்கணும். ஆயில் ஊற்றினா தான் கிளற சாப்பாடுக்கு எல்லாத்துக்குமே டேஸ்ட் இருக்கும். அது என்னுடைய ஐதீகம். உங்களுக்கு எப்படின்னு தெரில, எனக்கு அப்போ தான் பிடிக்கும். அதனால் ஆயில் ஊற்றி வச்சு கடலைப்பருப்பு கடுகும் போட்டுக்கலாம். ரொம்ப இருந்தாலும் எனக்கு பிடிக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வாய்க்கே வந்து பிடிக்காது. வயசான காரணத்தினால் பல்லும் டேமேஜ் ஆகிடுச்சுன்னா கொஞ்சமாக போட்டுக்கொண்டு அது அதே மாதிரி கட்ட போகுது, பார்க்கலாம். ஐயோ பயங்கரமான ஆளாட்டுக்குது அது உன்னை மாதிரியே. விசில் சவுண்டை அப்சர்வ் பண்ணிட்டு எப்படி டான்ஸை பாருங்க. இதுக்கு கடுகு தனியாக கடலைப்பருப்பு தனியாக போடுற வேலையே இல்லை. அது ஏதாவது ஒரு டைமில் இப்படி இப்போ வந்து இது அனைத்துமே கொட்டிடுவோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கி விட்டுட்டு நல்லா எலுமிச்சை சாறு ஊற்றி மஞ்சள் தூள் உப்பும் போட்டால் போதும். செஞ்சுட்டு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, வெயிட் பண்ணுங்க. இப்படி தான் செஞ்சால் எனக்கு பிடிக்கும். என் டேஸ்ட்டுக்கு நான் செஞ்சுருக்கிறேன். அதனால் வந்து அதை போடாதீங்க இதை போடாதீங்கன்னு சொல்லாதீங்க. எனக்கு இப்படி செஞ்சால் தான் பிடிக்கும். ஏதாவது ஆட் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னா வேணால் சொல்லுங்கள். பெருங்காயத்தூள் ஒரு சிலர் போடுவாங்க லைட்டாக. பாருங்க எவ்வளோ சீட்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் போட்டோம்னா அப்படியே அவ்வளோதான், சாப்பாடே கசப்பாக இருக்கும். எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான் இருந்தாலும் சொல்லிட்டு இருக்கேன், பார்த்துக்கோங்க.
இருக்குமா?
இப்போ வந்து சாப்பாடு கிளறிட்டு பார்க்கலாம்.
குழை குழையாய் முண்டி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பாட்டை போட்டு கிளறிக்கலாம். எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கும்போதே செம்ம சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஆவி பறக்க பறக்க கிளறி கொண்டு இருக்கிறேன். நல்ல வேளை கரண்ட் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கிளறும்போது இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க வேண்டியதான். நேற்று கொழுமிச்சம்பழத்தை பார்த்ததுலேருந்தே சாப்பிட்லாம் சாப்பிட்லான்னு ஒன்று தோணிட்டே இருக்கு. ஒரு சில காயில் அப்படி கிளறினோம்னா தான் நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சிலதெல்லாம் டேஸ்ட் வராது, காயை பொறுத்து தான். ஒரு சிலது இனிப்பாக இருக்குது கொழுமிச்சம்பழம், ஒரு சிலது அந்த புளிப்பாக இருக்குது. அதெல்லாம் வந்து சாப்பாட்டுக்கு நல்லா இருக்காது. உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும், யாரெல்லாம் சாப்பிட்டதே இல்லை இது வரைக்கும் கொழுமிச்சம்பழம் சாதம் அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சாப்பிடாதவங்க கண்டிப்பா செஞ்சு என்ன செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. வாய் வேற கொளருது. சாப்பிட்டே பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க செஞ்சு பாருங்க. ஓகேவா? செஞ்சு பார்த்துட்டு எங்கிட்ட சொல்றீங்க. நான் பாட்டு போட்டு கலரிக்கிட்டே இருக்கிறேன். ஆனா இது ரொம்ப நல்லதுங்களாமாங்க ஃப்ரெண்ட்ஸ் உடம்புக்கு. எலுமிச்சம்பழ சாதம், நார்த்தங்காய் ஊறுகாய், எலுமிச்சம்பழ சாதம் இதெல்லாம் நல்லதுன்னு சொல்றாங்க. சாப்பிட்டு பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்கு சுகாஸ். சாப்பிட்டு பார்க்குறியா? கரெக்டாக இருக்குது. இதுக்கு மேலே கலர்னா நல்லா இருக்காது. உப்பு புளிப்பு எல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு. எப்படி வேற லெவல் தான் கலைவாணி. இப்போ மறுபடியும் வந்து சாப்பாடு ஓட்டங்களா, அதெல்லாம் கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
கொண்டா க்ளோஸ் சாப்பாடு. இங்க பாருங்க, சூப்பராக இருக்குதா? மணக்க மணக்க கொழுமிச்சம்பழ சாதம். சுகாஸ் வந்து செய்யும் போது இந்த சாப்பாடா, ஓ my God அப்படின்னு சொன்னீங்களே சுகாஸ். இப்போ வந்து நீ சாப்பிட்டு பார்த்து மக்களுக்கு சொல்கிற நல்லா இருக்குதா இல்லையா? கட் பண்ணிட்டு போய் தட்டு எடுத்து வா, சாப்பிட முடியும். எழுந்திரி எழுந்திரி எழுந்திரி, வீடியோ ஓடிட்டு இருக்குதுலா. டக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லு பார்க்கலாம்.
புளி சாதம் மாதிரியே இருக்கு.
நல்லா இருக்குதா இல்லையான்னு சொல்லு. பின்ன புளி சாப்பாடு லெமன் சாப்பாடு மாதிரிலாம் பின்ன எப்படி இருக்கு?
ஆ.
டேஸ்ட் எப்படி இருக்குது? உண்மையை சொல்லு.
ஆ.
ஆ,
ஆ.
உண்மையாக சொல்லு. நல்லா இல்லைன்னு நல்லா இல்லைன்னு சொல்லு, நல்லா இருக்குன்னு நல்லா இருக்குன்னு சொல்லு.
அழகா.
நல்லா இருக்குதா? நீ எதிர்பார்த்த அளவுக்கு மோசமா இல்லைல்ல? இந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு எதிர்பார்த்துருக்க மாட்டியே. லெமன் சாப்பாடு மாதிரி சூப்பராக இருக்குதுல்ல? நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் பெரியம்மாவோட ரியாக்ஷன் பார்க்கலாம். அவங்களும் பிடிக்காது எனக்கு வேண்டாம் வேணான்னு சொன்னாங்க. இந்த சாப்பாடு சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்க அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய்.